முருகப்பெருமானின் ஆறுபடை வீடு. 1. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்திரனின் மகள் தெய்வானையை முருகப்பெருமான் மணந்த மலையில் மதுரையின் புறநகர் பகுதியில் அமைந்துள்ளது. அறுபடை வீடு முதல் இது 6 படை வீடு கோயில்களில் முருகனுக்கு பதிலாக வேலுக்கு அபிஷேகம் நடக்கும் ஒரே கோயிலும் இதுதான். நக்கீரர் மற்றும் அருணகிரிநாதர் ஆகியோரால் இறைவரை போற்றிய இடம் இது. 2. திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையோரத்திலும் மற்றவை அனைத்தும் மலை பகுதியிலும் அமைந்துள்ளன. தலைவன் போருக்குச் சென்று தன் படையுடன் தங்கும் இடம் படை வீடு எனப்படும். எனவே சூரபத்மன் என்ற அரக்கனை அழிக்கச் சென்ற முருகப்பெருமான் படையுடன் தங்கியிருந்த ஒரே இடம் திருச்செந்தூர் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சூரசம்ஹாரம் என்ற நிகழ்வை சிறப்பாக நினைவு கூர்கிறது. 3. பழனியில் உள்ள தண்டாயுதபாணி சுவாமி கோவில். பழனி திண்டுக்கல் மாவட்டத்தில் திருஆவினன்குடி என்று அழைக்கப்படும் பழனி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இங்கு கோயில் தெய்வம் குழந்தை வேலாயுத சுவாமி என்று அழைக்கப்படுகிறது. பழனி க்கு பொதிகை என்ற வேத பெயரும் உண்டு. மலை உச்சியில் உள்ள கோயிலில் 690 படிகள் உள்ளன. அங்கு தண்டாயுதபாணி முக்கிய தெய்வமாக தியான நிலையில் ஒரு தடியே ஆயுதமாக கைகளில் ஏந்தியிருக்கிறார். இங்கு பிரதான தெய்வம் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டு சித்தர் போகரால் உருவாக்கப்பட்டு நிறுவப்பட்டது. தமிழ் புலவர் ஔவையார் தனது கவிதை சிறப்புக்கு மட்டுமின்றி ஞானத்திற்கும் பெயர் பெற்றவர். முருகனை பழம் நீ என்று அழைத்ததால் அந்த இடம் பழனி என்று அழைக்கப்படுகின்றது.